காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காரைக்குடி அருகில் உள்ள பெரிய மாத்தூரில் ஊராட்சி மன்றத்தின் கிராம சபை கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரும்பாலானவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் தேரோட்ட வீதியில் புதிய தார் சாலை விரிவாக்கப் பணிகளும் அமைக்கவும் பிளாஸ்டிக் விழிப்புணர்ச்சியை பற்றி அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினர். கிராம நிர்வாகிகள், அதிகாரிகள், சுகாதாரத்துறை அலுவலகங்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் ஆகியவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் நன்றியினை கூறினார்.
அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாத்தூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்தில் தேரோடு வீதியில் ரோடு மோசமாக இருப்பார், தேரோடு வீதியை ரோடு செப்பனிட்டு தர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேலூர் குடியிருப்பு டு தேவகோட்டை ரோடு மிகவும் குடியிருப்புக்குள் செல்லும் வழி சிதிலமடைந்துள்ளது. அதையும் சரி செய்து தர சொல்லி ஊர் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதுபோக சுகாதார பணிக்கு ஆள் பற்றாக்குறை உள்ளதால் அது ஆள் பற்றாக்குறையை சரி செய்து தருமாறு கேட்டுள்ளார்கள். இது சம்பந்தமாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
KARAI NEWS twenty four சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.